அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, வணக்கம். இந்த வீடியோவின் நடுப்பகுதியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். அவசரமாக வேலை இருக்கிறவங்க நடுப்பகுதிக்கு போயிடுங்க. மற்ற அனைவரும் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கூட சொல்றேங்க.
எவ்வளவு நாளா பாக்குறீங்க அது?
நான் இப்ப இன்னும் ஒரு பத்து நாள் தான் ஆச்சுங்க. அப்ப நைட்டு ஒரு மூணு வீடியோ பாத்துடுவேங்க, தூக்கம் வந்துருங்க உடனே.
ம்
பகல்ல ஒரு ரெண்டு பாப்பாங்க, அதான் கரெக்டா இருக்குங்க டைம்.
ம்
அப்புறம் அதை வந்து நல்லதை எடுத்து சேஃப்டி வண்டி வச்சுக்கோங்க, அந்த நம்ம பதிய வண்டி வச்சுக்கிறோங்க.
சரி சரி. இப்ப இது என்ன கான்செப்ட்னா அதை புரிஞ்சுக்கோ.
சரிங்க.
எல்லாமே நான் சொல்றது எல்லாமே நூத்துக்கு நூறு தான்.
ஆமாங்க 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 ஆமாங்க.
ஏன் நான் வந்து அனுபவப்பட்டு அது எந்த அளவுக்கு போகும், எந்த அளவுக்கு உயரத்துக்கு போகும், எப்படி போகணும், அது எப்படி போனா கண் உறுதியா உறுதியா வந்து நமக்கு அந்த பலன் கிடைக்கும் அப்படிங்கறதெல்லாம் வந்து நம்ம வாட்ஸ்அப் போட்டிருக்கவங்க எல்லாம் பெரும்பாலான பேர்த்துக்கு அது கரெக்டா போறவங்களும் கரெக்டா வரும்.
சரிங்க சரிங்க. கரெக்டா வரும் வருங்க.
சில பேர்த்துக்கு வரலைன்னா அவங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை, அந்த அதிர்ஷ்டம் இல்லை, அவ்வளவுதான். அவங்க முயற்சி முயற்சி பண்ணா கூட சில பேர்த்துக்கு நடக்க மாட்டேங்குதுன்னா லேட் ஆகுது.
சரி சரி
காரணம் என்னன்னா சரியா முயற்சி பண்றதில்ல, அவங்களுக்கு அந்த ஆஹ் சரியா பண்றது இல்ல, பண்ணாம அப்படியே விட்டுறாங்க.
சரி சரி.
அதனாலதான் கரெக்டா பண்ணுனா முயற்சி கண்டிப்பா முயற்சி பண்ணாக ஒரு உறுதியா என்ன ஆனாலும் சரி முயற்சி பண்ணும்போது நடக்கும்.
எனக்கு எல்லாமே வெற்றிங்க ஐயா, ஒண்ணும் கூட தோல்வின்னு சத்தியமே இல்லைங்க. நான் எத்தனையோ யூடியூப் பார்த்து ஏகப்பட்ட பண்டி இடுப்பு வலி பிடிச்சி ஒரு காலே வராது போச்சுங்க ஐயா.
ம் ம். இப்ப எப்படி நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க?
உங்ககிட்ட பார்த்து ஒரே நாள் உட்காந்து பண்ண அந்த ரெண்டு நாள் அப்படியே வலிய நின்று போச்சுங்க. எனக்கு ஒரு சந்தோஷம். அதனால வெளியே நான் சொல்லாத, ஏன்னா இது சொன்னா என்ன தெரியுமா, வேணும்னு சொல்றேன் அப்படின்னு எங்க ஆளுங்கெல்லாம் ஆளுக்கு சொல்ல மாட்டாங்க.
ம். இல்ல இல்ல, இப்ப உண்மைங்கிறது ஒரு சாதாரணமான விஷயம்தான். ஞானம் ம், இல்ல ஞானங்கிறது ஒரு ஒரு சாதாரண விஷயம்தான்.
கண்டிப்பா நம்ப மாட்டாங்க ஐயா எங்க ஆளுங்கெல்லாம்.
அது வந்து ஒரு உண்மை.
கண்டிப்பாங்க
உண்மைங்கிறது ஒரு உண்மை, உண்மை, தெளிவு, ஞானம். இது இன்னும் இருக்குது.
கண்டிப்பாங்க
அதானே சொல்ல போறோம். ஞானம்னா என்ன? எது வந்து நூத்து நூறு உண்மை, எது தெளிவானது, எது கடைசியா இருக்கக்கூடிய ஞானம், அந்த அறிவு என்ன, என்னதான் இருக்கு, உண்மையிலே என்னதான் இருக்கு அப்படிங்கறது ஒரு சாதாரணமா புரிய வச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதை அதே மாதிரி தொடர்ந்து பண்ணும்போது வெற்றி அடையும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா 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 வெற்றிங்க இல்ல எந்த மாற்றமும் இல்லைங்க. நான் எல்லாத்துக்கும் நான் நான் சவாலா விடுவேங்க, பந்தயமே கட்டுவேங்க ஐயா அந்த மாதிரி.
சொல்றதுல உதாரணமா புத்தர் போயிட்டு காட்டுல போய் பன்னெண்டு வருஷம் இவ்வளவு முயற்சி எடுத்தாரு.
சரிங்க.
ஆனா ஒண்ணுமே ஆகல. கடைசியில வந்து எதுவுமே வேண்டாம், எந்த ஆசையும் வேண்டாம், எதுவும் வேண்டாம்னு சும்மா அப்படியே இருக்கார்.
சரி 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 சரிங்க சரிங்க
ஒண்ணும் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி பண்ணி ஒண்ணுமே ஆகல.
சரிங்க சரி.
இவ்வளவு முயற்சி பண்ணி ஒண்ணுமே ஆகல, இனிமே நம்ம வந்து முயற்சியே பண்ண வேண்டாம்.
சரிங்க.
முயற்சியே பண்ண வேண்டாம் அப்படி சும்மா போடா, எந்த முயற்சியும் பண்ணடா அப்படின்னு சும்மா அப்படியே இருக்கார். எவ்வளவோ விரதம் இருந்தாரு, எவ்வளவோ பயிற்சி பண்ணாரு, எவ்வளவு யோகாசனம் எல்லாம் பண்ணிட்டு கடைசியில எது பண்ணி இவ்வளவு முயற்சி எடுத்தோம் வருஷ வருஷ கணக்குல இவ்வளவு முயற்சி பண்ணி இதுக்கு ஒரு ஆன்சர் தெரியலையே, ஏன் துன்பம் வருது, ஏன் இப்படி இருக்குன்னு எவ்வளவோ முயற்சி பண்றாரு, ஒண்ணுமே ஆகல.
கண்டிப்பா.
அப்படின்னு கடைசியா எதுவுமே செய்ய வேணாம்னு சும்மா இருக்கும்போது அந்த இறை சக்தி உள்ள வருது.
சரிங்க.
ஒரு முயற்சி பண்ணும்போது வரல. அதனாலதான் சொல்றேன், நீ சும்மா இரு, நீ சும்மா இரு, சும்மா இரு, சும்மா இருக்க கத்துக்கோ. ஒரு குரு கிட்ட போறேன்னா அவர் என்ன சொல்லி கொடுக்கணும், நீ சும்மா இருக்கிறது எப்படின்னு கத்துக் கொடுக்கணும்.
சரிங்க சரிங்க.
சும்மா இருக்கிறது எப்படின்னு அவர் கத்துக் கொடுக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
ஆனா சூப்பருங்க ஐயா, நான் நிறைய பண்ணிட்டேன், உங்களுக்கு சூப்பர். நான் வந்து எங்க சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேன், வேற யூடியூப் தொடங்க மாட்டேன். ஏன் தெரியுங்களா, இத்தனை பொய்ய கேட்டு கைகால வராம போனதான் மிச்சங்க ஐயா.
அதான்ப்பா, அதான் சொல்ல வரேன், நீ உன்னை போட்டு குழப்பிட்டு இந்த பயிற்சி பண்ணு, அந்த பயிற்சி பண்ணு, இதை பண்ணு.
சத்தியமாங்க ஐயா. நான் எத்தனை காசு கட்டி ஐயா, நான் ஒண்ணு சொல்லணுங்களா, இருபத்தி மூணாயிரம் கட்டிடுங்க ஐயா ஒருத்தருக்கு.
அதான்ப்பா, இப்ப இந்த யூடியூப்ல எடுத்துட்டா இந்த பயிற்சியை பண்ணா அப்படி பண்ணு இப்படி பண்ணு, என்ன ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒரு பயிற்சி, ஒவ்வொருத்தரும் இந்த பயிற்சி பண்ணு அந்த பயிற்சி சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
சரி, ஆமா,
இதா பண்ணு அதான் ஞாபகம் என்ன, எதுவும் செய்ய வேணாம்ப்பா, சும்மா இரு, அதை கத்துக்கோ. இப்போ வேதாத்திரி மகரிஷிட்ட போறோம்.
சரிங்க.
வேதாத்திரி மகரிஷி என்ன சொல்ற அந்த பாட்டுலயே, சும்மா இருக்கும் கலை போதித்து என்னுடைய சீரறிய செய்த குருவே வாழ்க. இந்த குரு வணக்கமே அதான். நீ சும்மா இருக்கிறதுன்னு எப்படின்னு கத்து கொடுக்கறத விட தான் குருவோட வேலை.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவ்வளவுதான். அப்ப அந்த பாட்டே அவர் குரு வணக்கம்னு போட்டு அந்த பாட்டு எடுத்தோன்னு என்ன சொல்றாங்கன்னா, குரு வணக்கம் தான் ஃபர்ஸ்ட் பாடுறாங்க. அந்த பாட்டு என்ன, அந்த பாட்டு இருக்கக்கூடிய அர்த்தம் என்னன்னா, சும்மா இருக்கும் சும்மா இருக்கும் கலை போதித்து என் சீரையும் சிறப்பையும் என் சீர் அறிய செய்த குருவே வாழ்க.
சரிங்க சரிங்க.
சீர்னா என்ன, உன்னோட உன்னோட பவர் என்ன, உன்னோட உனக்கு நீ யாரு, நீ நிவர் நீ யாரு, உன் தன்மை என்ன, உன் தன்மை என்ன, நீ யாரு, அப்ப நீ உன் தன்மை என்ன, அதான் அந்த சீரறினா நீ யாருங்கிறத அறிஞ்சுக்கிறதானே. உன் சீர்னா என்ன?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அப்போ உங்ககிட்ட எல்லாமே இருக்கு. என்ன நீ யாரு, நீ உடம்பு, நீ ஒரு உடம்பு மனசு, நீ அப்பங்க ஒரு கருவி, நீ ஒரு நல்ல ஒரு கருவி. அப்ப இன்னும் மேலும் பாக்குற நான் யாருன்னு ஒரு உடம்பு தெரியுது எடுத்தோன்னே, அப்புறம் அந்த மனசு தெரியுது, அதுக்கப்புறம் நான் யாருன்னு பாத்துட்டே போனா கடைசியில நான் யாரு, நான் தான் அந்த கடவுளே, நான் தான் அந்த உள்ள இருக்கக்கூடிய கடவுளே, நான் தான், நான் தான் அந்த சிவம்,
கண்டிப்பா
சிவமே நான் தான், இவ்வளவுதான். தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கைங்கிறான், நம்பிக்கைங்கிறான், தன்னம்பிக்கைங்கிறான். நம்பி யார் நம்புறது? உன்னை நீ நம்பு, உன்னை உன்னை நீ அறிவாய். என்ன அர்த்தம்? உன்னை நீ அறிவாய், உன்னையே நீ நம்புவாயாக.
நான் யாருங்கிறத நீ தெரிஞ்சுக்கோ. நான் யார் நான் யாருன்னு பாத்துக்கிட்டே போனா என்ன ஆகும் கடைசியில?
கண்டிப்பா
நீ மட்டும்தான் இருப்ப. நீ ஒரே ஒன்னா இருப்ப, நீயே சிவமா இருப்ப. ஏன்னா அதுதான் நான் புரிஞ்சுக்கிற மாதிரி நான் சொல்றேன். என்ன சொல்றேன்னா, ஒரு குச்சி இருக்கு. இப்ப ஆடு மேய்க்கிறாங்கல்ல, மாடு மேய்க்கிறாங்க, ஒரு குச்சி வச்சுக்கோ கையில தடி. அப்போ அந்த குச்சியோட ஒரு முனை ஒரு முனை வந்து மனுஷன் நீதான் ஜீவாத்மா. அந்த குச்சியோட இன்னொரு முனை இருக்கும்ல, அதுதான் வந்து கடவுள் சிவம்.
ஆமாங்க,
புரியுதா உங்களுக்கு? அப்போ நான் யாருன்னு நீங்க நினைக்கும் போது நீங்க ஒரு உயிர்னு தெரியும். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உடம்பு தெரியும், அப்புறம் மனசு உள்ள கூடிய எண்ணங்கள், சிந்தனைகள், ஆசைகள், என்னென்னவோ கவலைகள், பழசு போனது வந்ததெல்லாம் அந்த மனசுல வந்துகிட்டே இருக்கும். அப்ப அந்த மனசுங்கும் போது என்னன்னு பார்த்தா மனசுல இன்னொன்னு இருக்கு முக்கியமானது, கவனம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எதை நம்ம நினைக்கிறோம் நினைக்க முடியும், எதை கவனமா மனசு அங்க கவனத்தை நிறுத்தி வைக்க முடியும். அந்த அந்த பவர் வந்து மனசுல இருக்கு. அப்ப மனசுல என்ன கவனம். அப்ப நான் யார் நான் யாருன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கும்போது திருப்பி திருப்பி நம்ம பண்ணும்போது நம்ம ஒரு உயிர், நம்ம கண்ணுக்கு தெரியாத புள்ளின்னு தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
கண்ணுக்கு தெரியாத ஒளி புள்ளி.
கண்டிப்பா.
சரியா? அப்ப அந்த கண்ணுக்கு தெரியாத புள்ளி. அப்ப நம்ம அந்த ஒளி புள்ளிய வந்து தியானம் பண்ண நினைக்கும் போது நம்ம அந்த ஒளி புள்ளியா இருக்கிறோம் அப்படின்னு நீ தியானம் பண்ற நினைக்கிற, உன்னை நீ நினைக்கிற அப்படி நீ நம்ம அந்த புள்ளியா நினைக்கிற, உன்னை நீயே ஒரு நம்ம ஒரு புள்ளின்ட்டு அப்படியே நினைச்சு பாக்குற.
கண்டிப்பா கண்டிப்பா.
நினைச்சு பார்க்கும்போது சர்ன்னு என்ன ஆகும்? சர்ன்னு போயிடும். சர்ன்னு போய் லேசா லேசா, அதுல வெயிட்டே கிடையாது. அந்த அந்த உயிருக்கு வந்து வெயிட் கிடையாது. அப்படி சர்ன்னு அந்த உயிரை உன்னை நீயே நான் யாரும் உயிர் நினைக்கிறியா, அந்த உயிர். அப்ப அந்த புள்ளி அப்படியே சும்மா இருக்கிற, அப்படியே நினைச்சு பாக்குற. நினைச்சு பார்க்கும்போது சர்ன்னு என்ன ஆகும்? வெயிட் கிடையாது. சர்ன்னு போ போய் எங்க போய் நிக்கும்? அந்த கடவுள் எங்க இருக்காரு அங்க போய் அந்த கடவுள்ல போயிட்டு நின்றும். அந்த கடவுள் சிவம் அந்த புள்ளியில போய் நின்றும். அது ஒரு புள்ளி. அது வந்து ஒரு ரவுண்டா சிகப்பா இருக்கு. எப்படி இருக்கு? ரவுண்டா சிகப்பா இருக்கு. நம்பு. அப்ப நான்
பாத்துட்டு பாத்துட்டுங்க பாத்துட்டுங்க
நூத்துக்கு நூறு உண்மையதான் சொல்றேன். ரவுண்டா சிகப்பா இருக்கும், புள்ளி எல்லாம் தெரியாது. புள்ளி இருக்கு, ஆனா அந்த புள்ளி எல்லாம் தெரியாது. நீ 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 வந்து நினைக்கிறது வந்து அந்த ரவுண்டா சிகப்பா இருக்குன்னு தான் நீ நம்புற நினைக்கிற, அவ்வளவுதான்.
தெரியாது. சார். நீங்க நீங்க வீடியோ பார்த்தாவே போதுங்க, அத்தனை அப்படியே நடக்குதுங்க. அதுதாங்க சார் முதல் காரணங்க ஐயா.
தாங்க நடக்குங்க. இப்ப நான் சொல்றத வந்து மனசுல அப்படியே பதிச்சு வச்சுக்கோ. மேல நான் யாருன்னு நான் யாருன்னு பார்த்தா ஒரு உயிர் புள்ளி நம்ம. அப்ப நம்ம அதுல நிலைச்சு இருக்கும் போது நான் வந்து ஒரு ஆத்மா உயிர்னு சொல்லிட்டு கண்ணுக்கு தெரியாத புள்ளி ஒளி புள்ளி நீ அதுல நிலைச்சு இருந்தீங்கன்னா அப்படியே தியானம் பண்ற, நிலைச்சு இருக்கிற, பொறுமையா சும்மா இருக்கிற, அப்படியே நிலைச்சு இருக்கிற, நம்ம ஒரு உயிர்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா இருக்கிற, அப்படியே அமைதியா இருக்கும்போது அப்படியே இருக்க ஆட்டோமேட்டிக்கா சர்ன்னு போயிடும்.
கண்டிப்பா
சர்ன்னு போய் மேல மேல அங்க ஒரு புள்ளி இருக்கு, அங்க போன அதான் சிவம், அதான் பரமாத்மா, பரமாத்மா. சரியா? அங்க போய் அந்த புள்ளியில போய் நிக்கும். நிக்கும் போது அந்த புள்ளி வந்து தெரியாது இருக்கு, ஆனா அந்த புள்ளி சுத்தியில புள்ளி சுத்தியில ஒரு ரவுண்டா சிகப்பா ஒரு ஒளி இருக்கு, அவ்வளவுதான்ப்பா. அந்த அந்த அப்படி நினைக்கும் போது அந்த ஒளி புள்ளிக்கு பேரு அங்க போயிட்டு அப்படியே சும்மா இருக்கிற, அப்படியே இருக்கும்போது என்ன ஆகும்? அந்த சிவமாவே நீ இருக்கிறது தெரியும். நம்ம தான் அந்த சிவம். நான் அனுபவிச்சு சொல்றேன், நான் விளையாட்டு சொல்ல.
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
அனுபவிச்சு சொல்றேன். அந்த ஒளி புள்ளி, அந்த சிவம், நான் தான் அந்த சிவம் அப்படிங்கிறது நல்லா தெரியும்.
கண்டிப்பா. சரிங்க.
அப்படியே அப்படிங்கும்போது அங்க வந்து ஒண்ணுமே இல்ல, சூனியங்கிறான். ஏன்னா அங்க ஒன் எதுவுமே இல்ல, சூனியங்கிறான்.
சரிங்க.
அப்போ அந்த சூனியத்துக்குள்ள என்ன இருக்கு? எதுவுமே இல்லைங்கிறான், ஒண்ணுமே இல்ல, சூனியங்கிறான். நான் என்ன சொல்றேன்னா, நீ நல்லா கேட்டுக்கோ, அங்க வந்து எல்லாமே இருக்கு.
சரிங்க. சரி. சரிங்க.
ஒருத்தன் சொல்றான் ஒண்ணுமே இல்ல, சூனியங்கிறான். நான் சொல்ற டெக்னிக் தெரிஞ்சுக்கோ, அங்க எல்லாமே இருக்கு.
அதான் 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 அதான்.
நீ இருக்கிற சிவம் இருக்கு, இன்னும் என்னென்ன வேணும் உனக்கு, அத்தனை ஆசையும் திருப்தியா இருக்கு.
அத்தனையுமே இருக்குது இருக்குது இருக்குது.
ஆமா, அங்க இல்லாதே இல்ல, அங்க குறையும் இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கோ. அங்க குறையும் இருக்கு, நிறைய இருக்கு, எல்லாமே இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. சரிங்க சரிங்க.
ஏன்னா அங்க சொர்க்கம் இருக்கு, நரகம் இருக்கு, அமைதி இருக்கு, இன்பம் இருக்கு, என்ன என்ன பவர், ஃபுல் பவர் எல்லாமே இருக்கு.
சரிங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
புரியுதா? எல்லாமே இருக்கு. இப்போ இந்த பூமியே தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு, இவ்வளவு வெயிட் அந்த இடத்துல நிறுத்தி வச்சிருக்காரு.
கண்டிப்பா.
ஒரு மாய கயிறு போட்டு கட்டியிருக்காரு. எப்படி இருக்காரு? இந்த பூமி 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 சூரியன் சந்திரன் எல்லாமே என்ன பண்றாரு?
ம் ஆமாங்க ஆமாங்க. சரிங்க.
மாய கயிறு போட்டு கட்டி வச்சிருக்காரு, அப்படியே நிக்குது.
சரி.
அது எப்படின்னே தெரியல இல்லையா?
சரிங்க.
அப்போ அங்க எல்லாமே இருக்கு.
ஆமாங்க.
நீ அந்த சூனியம்னு சொல்றான்ல, அங்க எல்லாமே இருக்கு. நீ புரிஞ்சுக்க வேண்டியது எல்லாமே இருக்கு. திருப்தியா இருக்கு. அப்பதான் உனக்கு திருப்தி.
சரிங்க.
நம்மளே சிவமா இருக்கிறோம், நம்மளே எல்லாமா இருக்கிறோம், அப்படியே சும்மா இருக்கிற எதுவுமே உனக்கு தேவையில்லை.
சரி.
இல்லை, எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கும்போது எதுவுமே தேவையில்லை, அப்படியே சும்மா இரு.
சரிங்க சரிங்க. சரிங்க.
புரிஞ்சுட்டு இவ்வளவுதான்ப்பா. இதா மட்டும் நீ நல்லா நான் சொல்றது, அதான் குருன்னா உனக்கு எல்லாம் தெளிவுபடுத்திட்டேன்.
சரிங்க சரிங்க சரிங்க.
இதுக்கு மேலாம் யாருமே புரிய வைக்க முடியாது உனக்கு.
சார் இதுக்கு மேல உலகத்துல சத்தியமே இல்லைங்க.
அதனால இது அதாவது யூடியூப்ல வந்து ஆளாளுக்கு இதை பண்ணு அதை பண்ணுன்னு போட்டு உன்னை குழப்பி விட்டுக்கிட்டே இருக்காங்க.
சரி.
இதை சொல்ல மாட்டான். இந்த நான் இப்ப சொன்ன பாயிண்ட யாருமே சொல்ல மாட்டான்,
கண்டிப்பாங்க. கண்டிப்பா இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.
சொல்ல மாட்டான். ஏதோ பயிற்சி அது இதுன்னு குழப்பி விட்டுக்கிட்டே ஒரு அஞ்சு படிக்கட்டு இருக்கான். அஞ்சு படிக்கட்டு, ஒவ்வொரு படிக்கட்டுக்கும் பத்தாயிரம் கட்டு, பதினஞ்சாயிரம் கட்டு, இருபதாயிரம் கட்டு.
ஆமாங்க ஆமாங்க. ஆமா பத்தாயிரம் தான் பத்தாயிரம் தாங்க.
ஆஹ் நான் என்ன சொல்றேன்னா, நீ எத்தனை கோடி கொடுத்தாலும் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
நிச்சயமே இல்லைங்க. நோய் நல்லா ஆகாதுங்க. பாரு நீங்க சொல்றதே நல்லா இருக்குங்க.
இப்ப எத்தனை கோடி நீ கொண்டு கொடுத்தா கூட
நம்ம என்ன வரம் கேக்குறேங்க, நீங்க சொல்றது அத்தனை நோய் நல்லா இருக்கிறதுக்கு சந்தோஷமா இருக்குது எனக்கு, அவ்வளவுதாங்க.
அதனாலப்பா நீ வந்து அந்த இப்ப நான் சொல்லி கொடுக்குற பயிற்சி, அதாவது வந்து அது வந்து ஒரு kriya yoga தான், ஒரு kriya yoga மாதிரி தான் அந்த பயிற்சி.
சரிங்க சரிங்க. கிரியா ஆ சரி சரி சரிங்க.
இந்த பயிற்சி வந்து தெரிஞ்சுக்கிற தெரிஞ்சுக்கிட்டு அதுல மெயின் பாயிண்ட் என்னன்னா, நீ அந்த சிவ சிவம சிவனை நினைக்கிற, கடைசியில வந்து சிவனை நினைக்கிற, அப்படியே நிலைச்சிருக்கணும்.
சரிங்க. சரிங்க.
அதான், வேற ஒண்ணும் இல்ல.
சரி சரி சரிங்க.
எங்கேயுமே போற எங்கேயுமே போற அவசரம் இல்லாம அப்படியே அந்த சிவமாவே நிலைச்சு இருக்கணும்.
சரிங்க.
நிலைச்சிருந்துட்டு இந்த பயிற்சி ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பண்ணு, அவ்வளவுதான்.
சரிங்க சரிங்க. சரிங்க.
அது பண்ணிட்டீங்கன்னா இப்போ நாள் முழுவதும் காரியம்லாம் டக்கு டக்குன்னு நடக்கும்.
சரிங்க. ஓகே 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 சந்தோஷங்க.
அதைத்தான் அதைத்தான் இந்த பயிற்சி நான் ஒரு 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 பத்து மாசமா சொல்லிட்டு இருக்கேன். முடியே எப்படியோ தெரியும்.
இப்போ பத்து மாசம் ஆச்சுங்களா போட்டு? நான் இப்பதான் ஒரு பத்து நாள் தான் ஆச்சுங்க.
இல்ல இல்ல நான் சொல்லிட்டு தான் இருக்கேன், ஒவ்வொரு வீடியோலும் சொல்லிட்டு தான் இருக்கேன். ஒரு ஒரு பத்து மாசமா அந்த பயிற்சியை பத்தி சொல்லியிருக்கேன்.
சரி.
நீ வீடியோ எடுத்து பாரு, சொல்லியிருக்கேன். ஆனா மக்களுக்கு அது மக்கள் நிறைய இதுல போய் இது பண்ணியிருக்காங்க.
ஐயோ நான் ட்ரெயினை பார்த்து வரேங்க.
அதனால அவங்க இந்த இந்த வீடியோ பாக்குறவங்களே ரொம்ப குறைவு தான்.
ஆமா சரிங்க. ஐயோ இருங்க, நான் இதெல்லாம் பயங்கரம் ஓடுங்க.
அதனால அவங்களுக்கு தெரியல. அப்படியே பார்த்தாலும் அவர் என்னமோ சொல்றாருன்னு நினைச்சுக்கிறாங்க அவங்க.
அப்ப நினைச்சுக்கிறாங்க.
ம்.
இது ஃபர்ஸ்ட் கொஞ்சம் அனுபவத்துல பார்க்க முடியுங்க. டைரக்டா வந்தா விஸ்குன்னு புரியாதுங்க.
ஆமா ஆமா, டக்குன்னு புரியாது.
இது முன்னாடி வந்து கொஞ்சம் அனுபவம். இப்ப நான் வந்துங்க ஒரு வைத்தியருங்க அப்படின்னா அந்த எலும்புரி வைத்தியசாலை வச்சிருக்கிறேங்க.
ம்.
இதனால நான் புரிஞ்சுட்டுங்க டக்கு டக்குன்னு. அந்த தெரிஞ்ச கடைக்கு தான்
ஆமா ஆமா, உங்களுக்கு அனுபவம் இருக்கு, ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கீங்க.
ஆ இருக்குது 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 இருக்குதுங்க.
ம்.
ஆனா நீங்க சொன்ன உணர முடியலைங்க என்னால.
சரி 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 சரி, நான் வாட்ஸ்அப் போட்டிருக்கீங்க, நான் அனுப்புறேன்.
சரி அனுப்புங்க. அந்த இந்த நம்பருக்கு அனுப்பிச்சுக்கலாங்களா?
ஆ நான் சொல்றேன் சொல்றேன் இருங்க வரேன், கட் பண்ணுங்க.
Okay okay okay.
நண்பர்களே, மிகவும் பிரியமான நண்பர்களே, உங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப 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 இனிப்பான செய்தி. நாங்கள் வந்து வாட்ஸ்அப் மூலமாக இரண்டு நிமிடம் செய்யக்கூடிய kriya yoga பயிற்சி கொடுக்குறோம். இதை வந்து நேரில் நேரில் வந்தாலும் கற்றுக்கொள்ளலாம். காலை காலை எழுந்த உடனே இந்த இரண்டு நிமிட kriya yoga பயிற்சி செய்கிறதுனால, இரண்டே இரண்டு நிமிடம் இந்த பயிற்சி செய்கிறதுனால நாள் முழுவதும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் உங்கள்கிட்ட வராது, எல்லாம் சால்வ் ஆகிடும். அதே மாதிரி உங்கள் பிரச்சனை வந்து ஒரு நிமிஷத்தில் மாற்ற முடியும். இந்த பயிற்சி நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் எப்போ செய்தாலும் சரி, உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருக்கலாம், உடம்புல நோயாக இருக்கலாம், இப்படி எதுவாக இருந்தாலும் ஒரே நிமிஷத்தில் இந்த பயிற்சி ஒரு ஒரு நிமிஷம் செஞ்ச உடனே உடனடியான மாற்றம், உடனடியான வெற்றி ஏற்படும். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து நோய்களுக்கும் உடனடி தீர்வு உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். Thank you thank you thank you. மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு, ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best M C சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு ஐந்து நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட் நிரந்தரமான பலன் பெனிஃபிட் பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்க செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு அருமையான மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.